Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி அருமையான ஸ்ரீலங்கன் ரெசிபி தாங்க. ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரெசிபி இது. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்கனில் அந்த தேயிலை தோட்டத்துக்கு போகிறவங்க இந்த ரொட்டியை ரெடி பண்ணி வச்சுக்குவாங்களாமாங்க. அவங்களுக்கு பசியாகாமல் இருக்கிறதுக்கு காலையிலேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொட்டி செஞ்சு இந்த சம்பளம் வச்சு எடுத்துகிட்டு போவாங்களாமா. நம்ம ஊரில் எப்படி நம்ம இப்போ காட்டு வேலைக்கெலாம் போகிறவங்க சாப்பாடு கஞ்சி எடுத்துகிட்டு போவாங்களோ அந்த மாதிரி அப்படி ஒரு ரெசிபி தாங்க இந்த ரொட்டியும் சம்பளம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த தேங்காவோட ஃப்ளேவருக்கும் அந்த சம்பளுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சம்பல் எப்படி செய்கிறதுன்னு நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ உங்களோட அப்லோட் ப ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம இது வந்து இந்த ரொட்டி வந்து மைதா மாவில் செய்யக்கூடியது தான். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். நமக்கு ஆசைப்படுற நேரம் சாப்பிட்டுக்கலாம். ஒரு வேளை நம்ம ட்ரெயினில் அல்லது பஸ்ஸில் லாங் ட்ராவல் போகிறோம் அப்படின்னா இந்த ரொட்டி செஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வயிறும் ஃபுல்ஃபில் ஆகும். ஒரு ரொட்டி சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். அதுக்கு நல்லா பெரிய தேங்காய் ஒரு மூடி துருவி எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி அரை கிலோ மைதா மாவு போட்டு ரொட்டி செய்ய போகிறேன். அதனால் நான் ஒரு ஒரு தேங்காய் முழுசாக திருவி இருக்கிறேங்க. அந்த திருவின தேங்காயில் துண்டு துண்டாக இருக்கிறதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுடுங்க. அதெல்லாம் நம்ம மற்ற ரெசிபி பயன்படுத்த செய்யும்போது நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். இதுக்கு நல்லா துருவின தேங்காவாக பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கிலோ மைதா மாவு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ ஒரு ஆள் ஒரு ரொட்டி தாங்க சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ரொட்டி சாப்பிட்டோன்னே வயிறு ஃபுல்ஃபில் ஆகிடும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மைதா மாவு சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவருக்காக ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் வரைக்குமே சேர்த்துக்கலாங்க. நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது கவனமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துடாதீங்க, டேஸ்ட்டே போயிடும். இப்போ உப்பு சேர்த்துட்டு தேங்காய், அந்த தேங்காய் எண்ணெய், உப்பு, மாவு எல்லாமே ஒன்றா கலந்து வர மாதிரி முதல்ல நல்லா இந்த மாதிரி விரவி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இன்னொன்று, இந்த ரெசிபி வந்து எப்படின்னா எங்கள் மாமியார் வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. வாரத்துக்கு அஞ்சு நாள்னாலும் ரொட்டினா போதும் அவங்களுக்கு, இந்த சம்பளம் ரொட்டியும் இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிரியம். என்னென்னா எங்கள் மாமியாரை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட என்ன சமையல்னு மட்டும் கேட்க மாட்டாங்க, அதை எப்படி சமைச்சிங்கன்னு கேட்டு விசாரித்து அதை ட்ரை பண்ணுவாங்க.
எங்கள் மாமியாருக்கு புதுசு புதுசாக ரெசிபிகள் எல்லாம் ட்ரை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க ஏதாவது செஞ்சுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னா அதை அப்படியே எனக்கு கடத்தி விட்டுருவாங்க. இது இப்படி பண்ணி பாரேன், ரொம்ப நல்லாயிருக்கும், இதை செய்து பாரு, நான் செஞ்சேன் நல்லா இருக்குதுன்னு சொல்லி யார்கிட்ட பேசினாலும் எங்கள் மாமியார் கேட்குற முதல் கேள்வி, அது பஸ் பிரயாணமாக இருந்தாலும் சரி, ட்ரெயின் பிரயாணமாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசின கொஞ்ச நேரத்துலேயே அவங்களோட சாப்பாடை பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இந்த ரொட்டி இது அவங்க சொல்லி கொடுத்தது தான், எங்கள் மாமியார் சொன்னது தான். இப்போ நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. தண்ணி கூட ஆயிடுச்சுன்னா கையில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா இறுக்கி பிசைஞ்சிடுங்க. இப்போ ஒரு தட்டோ அல்லது பூரிக்கட்டையோ எடுத்துக்கோங்க. அந்த பூரி தேய்க்கிற பலகை எதுனாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி தட்டு எடுத்திருக்கேன். இதில் தேங்காய் எண்ணெயை அந்த தட்டு மேலே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி பந்து மாதிரி ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது வந்து நம்ம பூரிக்கட்டையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம விரலாலேயே இந்த மாதிரி அமுத்தி விடணும். அமுத்தி இந்த மாதிரி பரத்தி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு சூடேற்றிக்கோங்க. இது கொஞ்சம் பொறுமையாக ஆக வேண்டியதுதாங்க. தோசைக்கல்லில் நீங்கள் ரொட்டியை போட்டுட்டு நீங்கள் நிறைய வேலை செய்யலாம் வீட்டில். அந்த மாதிரி நம்ம அடிக்க ஒரு தடவை திருப்பி விட்றதுக்கு மட்டும் நம்ம அடுப்புக்கிட்ட நின்றா போதும். அதனால் இது கொஞ்சம் பொறுமையாக செய்ய வேண்டியதுதான். ஆனால் என்னென்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். எப்போவுமே இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு சாப்பிட்றதுக்கு இது கொஞ்சம் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் இந்த ரொட்டியை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்பலுமே பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ நல்லா தோசைக்கல் வந்து சூடாக இருக்குது. இப்போ சூடான தோசைக்கல்லில் இந்த மாதிரி பரத்தி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது பாட்டுக்கு ரோஸ்ட் ஆகட்டும்னு விட்டுருங்க. இது மேலே நம்ம எண்ணெயெல்லாம் தேய்க்க வேண்டியதில்லை. அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா மேலாப்பில் செவந்துடும், உள்ளே வந்து வேகாது. அதனால் ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அது பாட்டுக்கு ரோஸ்ட் ஆகட்டும்னு சொல்லிவிட்டு நீங்கள் மற்ற பாத்திரம் கழுவுறது, காய் நறுக்கிறதுன்னு மற்ற வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து சம்பலுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சுக்கிட்டே ரொட்டி அடுப்பில் வச்சுருந்தது. பக்கத்துலேருந்து ப எங்கள் பிள்ளைங்க ரொட்டி எப்போ ரெடி ஆகும், எப்போ ரெடி ஆகும்னு சொல்லிவிட்டு வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. நீங்கள் டி எப்போ நீங்கள் வீடியோ எடுத்து எப்போ எங்களுக்கு ரொட்டி தருவீங்கன்னு சொல்லி வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ரொட்டினா அவங்களுக்கு அவ்வளோ பிரியம். நான் வந்து ரொட்டி வந்து அடிக்கடி செஞ்சு கொடுக்கறதில்ல. மைதா மாவில் செய்கிறதுனால அடிக்கடி செய்கிறதில்ல. ஆனால் பத்து நாளைக்கு ஒரு தடவை அல்லது மாதத்தில் ஒரு நாள் இந்த ரொட்டி செய்கிறதுனால அவங்க ரொட்டிக்காக வெயிட்டிங், கேமராக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு வம்பிழுத்துட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு இதுவுமே கையில் தேய்ச்சி ரொட்டி சுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஆ ஆசையாக சாப்பிடுவாங்க.
நல்லா அந்த ரோஸ்ட் ஆகி வரும்போதே நல்லா மணமாக இருக்குங்க. சம்பல் தான் வேணுங்கிறதே இல்லை, சம்பல் இல்லாமையும் நமக்கு சும்மா அப்படி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
டேஸ்டியான இந்த தேங்காய் ரொட்டியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு ரொட்டியுமே ரெடி பண்ணியாச்சு. ரொட்டியை நம்ம அடுப்பில் போட்டுட்டு சம்பல் கூட ரெடி பண்ணிடலாம். இப்போ ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் மேலே நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக இருக்கும். இந்த ரொட்டிக்கு சம்பல் தான் செய்யணும்னு இல்லைங்க, சிக்கன் கறியோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சுவையான தேங்காய் ரொட்டியும் தேங்காய் சம்பலும் டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.